வச்ச ஒரு ஆள் நீங்க தான். ஏன்? ஏன்னா அவங்க அவங்க இன்ஸ்டால நான் போய் பார்த்தோம், ரொம்ப ரொம்ப கிளாமரா இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து மேலாடையே இல்லை, இது உள்ளாடை தான் இருக்கு, உள்ளாடை தான் இருக்கு, மேலாடை இல்லை.
என்ன இல்லை என்ன இல்லை இருக்குல்ல, அது இருக்குல்ல.
ஆ சரிங்களா? அது மாதிரி ஒரு ஆளை வச்சு ஏன் ப்ரமோஷன் பண்ணணும்? ஆனா ஆனா இவங்க நல்லா இருக்காங்க, என்ன இவங்க வந்து ப்ரமோஷன் பண்ணி ஆகணும். ஏன் இவங்க பர்டிகுலர் இவங்க?
நீங்கள் யோசிக்க வேண்டியது உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கணும். நீங்கள் மற்றது எல்லாமே ஒரு சின்ன ஒரு பளபளப்பு தான். சினிமா வந்து ஒரு ஒரு மாயை என்னை பொறுத்த வரைக்கும். பட் அதில் உண்மையாக இருக்கிற ஒரு
இதுக்கு நான் பதில் சொல்லாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ கிளா கிளாமர் எங்கேயுமே பண்ணலையா?
கேமரா கேமரா
எல்லாம் பண்ணா நீங்களும் பண்ணுவீங்களா மேடம்?
பண்ணுவேன். இப்போ புஷ்பா, ஒரு நிமிஷம்.
இல்ல அது அது இல்ல மேடம், அது அவசியமா?
இல்லை இல்லை நான் பேசிடுறேன். நீங்கள் கேட்ட கேள்வி நான் முடிக்கல. புஷ்பா த்ரீ தானே அது? புஷ்பா த்ரீ எப்படி இருக்கு?
டூ டூ டூ
டூவா? டூவா
டூ
ஆமா நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா மட்டும்தான் இருக்கா?
வேற என்ன இருக்கு?
கிளாமரே இல்லையா?
கிளாமர் வேற, நீங்க நான் சொல்றது நான் சொல்ற விஷயமே வேற, சரிங்களா?
இல்லை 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 ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
நான் சொல்ற விஷயமே வேற. நீங்க என்ன சொல்ற?
நீங்கள் சொன்னதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணுறேன், என்ன பேச விடுங்க. அதாவது கிளாமர் இல்லையா? கிளாமர் தான் இருக்கு. இன்னொன்று, கிளாமர் தான் நிறைய இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அவர் ஒரு பெரிய ஸ்டார், எனக்கே அவரை ரொம்ப பிடிக்கும், அவருக்காகவும் போய் பார்க்குறோம். கிளாமர் இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ரேருங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து அந்த மாதிரி ஜெயிச்ச படங்கள். எனக்கே ரொம்ப ஆசை தான்.
புஷ்பா டூ தமிழ் படமா மேடம்?
அதை சொல்லலைங்க, நான் தமிழை பற்றி இப்போ பேசுறேன்.
நீங்க தமிழ் படம் மென்ஷன் பண்ணாதான் நான் கேட்கிறேன்.
இப்போ தமிழை பற்றி பேசுகிறேன்.
புஷ்பா டூ தமிழ் படமா
தமிழ் இல்லை தமிழ் இல்லை இப்போ நான் தமிழ் படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில எல்லாமே இப்படிதான் இருக்கும். தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இப்படிதான் இருக்கும். பட் தமிழ் அப்படி இல்லை. நிறைய நல்ல நல்ல கதைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. நான் ஒத்துக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதை. பட் அது எல்லாமே ஜெயிச்சுதா? இல்லை. எது வந்து ரொம்ப கிளாமரா இருக்கோ அதுதான் இங்க ஜெயிக்குது. என்ன பண்ண முடியும்? நாங்க எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு பண்ணல, நிச்சயமா ஆசைப்பட்டு பண்ணல.
மேடம்? நான் உங்களுக்கு தவறா சொல்லல, தேவையா அவசியமான்னு கேட்கிறேன்.
இல்ல அப்படி சொன்னாலே இல்ல, அப்படியே நீங்க சொன்னாலும் நான் கவலைப்படல. ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வரும்னு எங்களுக்கும் தெரியும். தெரியாம நான் பண்ணல,
தெரிஞ்சுதான் பண்றீங்களா?
தெரிஞ்சுதான் பண்றேன்.
அண்ணன் கேட்டதுனால ஒன்று சொல்.
மேடம் ஏன் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாமா?
ஏங்க
உங்களை உங்களை ஃபாலோ பண்றவங்களுக்காக ஒரு பதில்.
ஆ என்னை ஃபாலோ பண்ண கரெக்டாக கேட்டீங்க. ஏங்க நான் வந்து என்னோட பழைய வீடியோஸ் நீங்க இப்போ புதுசு தானே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பழச போய் பாருங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா ஐடி, அப்ப பார்த்தது தாங்க.
ஆ அதான் பழச போய் பாருங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருப்பேங்க. லைக்கே வராது, வியூஸு வராது, ஃபாலோஸு வராது. ஆனால் இப்போ like, views, follows, supports, fans. So இப்போ என்ன தெரியுமா, எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் எல்லாரும் எதிர்பார்க்கறது இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எங்கிட்ட அவங்க எதிர்பார்க்குறாங்க, நான் அதை பண்ணுறேன். அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டோட பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் சொன்னீங்க ஆடை இருக்கு, ஆடை இருக்கு, ஆடை இல்லாமல் நான் பண்ணல. இன்னொரு விஷயம் நான் கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணிக்கிறேங்க.
இதே நீங்கள் சொன்னதுனால தான் இன்னும் நிறைய ஐடிஸ் போய் பாருங்களேன், அந்த பேர்லாம் நான் சொல்லலை. அதில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அதெல்லாம் யாரும் கேட்க மாட்றாங்க. உங்களை சொல்லலை, ஊடக நண்பர்களை நான் சொல்லவே இல்லை.
மேடம், ஊடகத்து மூலியமா வெளியே வந்தா நாங்க கேள்வி கேட்கிறோம் மேடம்.
கீழே கமெண்ட்ஸ்ல உங்களை சொல்லலை, கமெண்ட் செக்ஷன்ல புரியுது இல்லைங்க இல்லைங்க ஒரு நிமிஷம் நான் முடிக்கல, உங்களை சொல்லலைங்க, நான் அங்கே கமெண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து இன்ஸ்டால இருக்கும்போது நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். நீங்க மீடியால வந்ததுனால தான் நாங்க கேள்வி கேட்கிறோம்.
அந்த கமெண்ட்ல லிப் டு லிப் கிஸ்ஸு அது ஒரு ட்ரெண்டு. அது வந்து லைக் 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 புரியல, எனக்கு புரியல. அதுதான் ஆக்சுவலாக கிளாமர். நாங்கள் யாரையும் ஒரு ஜென்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் பண்ணலைங்க, நான் தனியாக பண்ணுறேன், அவ்வளோதான். எனக்கு அது லிமிட், எனக்கு பிடிச்சிருக்கு. மெயினாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்கள் ஃபேன்ஸ்க்காக சொல்லணும்னு சொன்னீங்கல்ல. ஆமாம், என் ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருக்கு, நான் அதை பண்ணுறேன். என் ஃபேன்ஸுக்கு என்ன தேவையோ அதை என்னோட லிமிட்டோட எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ I will do.
சரி மேடம், கேள்வி கேட்கலாமா? நீங்க ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னால டான்ஸ் ஆட தெரியாதுன்ட்டு, சரிங்களா?
ஆமாங்க, தெரியாது.
இதான். ஆனா இப்போ வந்து நிறைய பேர் டான்ஸ் ஆடி தான் வந்து இன்ஸ்டால ப்ராப்ளம் ஆறாங்க.
ஆமாம்,
ஸோ ஒருவேளை அதனால உங்களுக்கு பேக்கப்பா இருக்குமோ, மேல வந்து நிறைய வியூவர்ஸ் வராம இருக்குமோ?
புரியல நீங்கள் கேட்குற கேள்வி.
இல்ல, நீங்க டான்ஸ் ஆட தெரியாது, இந்த படத்துல வந்து நான் ஆட கத்துக்கணும்னு சொன்னீங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம், இன்னும் கற்றுக்க கூட இல்லை.
இப்ப இருக்கிற இன்ஸ்டா சரி, இப்ப இருக்கிற Insta problem எல்லாமே டான்ஸ் ஆடினா ப்ராப்ளம் ஆகுறாங்க.
அந்த ரெண்டு through two or three days rehearsal எல்லாருமே வா.
ஆமா, மேக்ஸிமம் சொல்றேன், மேக்ஸிமம்.
இல்லை, மேக்ஸிமம் இல்லை, மேக்ஸிமம்லாம் இல்லை, எல்லாம் மிக்ஸ்டா இருக்கு, மிக்ஸ்டா இருக்கு.
நான் எப்படி சொல்ல வரீங்க? அப்ப துணியெல்லாம் கழட்டினா மட்டும்தான்.
ஓ, துணியெல்லாம் நான் இன்னும் கழட்டவே இல்லை.
உங்களே இல்லை மேடம், நான் வெளியே சொல்றேன். மத்த இப்ப சொன்னீங்க பார்த்தீங்களா, மூணு ரெண்டு மூணு பேருன்ட்டு.
ஆ ஆ புரியல, ரெண்டு மூணு பேர்னா புரியல, என்ன சொல்லுங்க?
ஆஹ் அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு பேர் என்னால பேர் சொல்ல முடியாதுன்ட்டு, அவங்கள பத்தி நான் சொல்ல வரேன்.
ஆமாங்க, அவங்கள பத்தி நான் சொல்ல, அவங்க யாருமே துணியை கழட்டிக்கலாம் பண்ணலங்க, போட்டுட்டு தாங்க பண்றாங்க, கிளாமரா தான் பண்றாங்க, கிளாமரா தான் பண்றாங்க.
ரொம்ப கிளாமரா பண்றேன்னு சொன்னீங்களா உங்க வீட?
ஆனா அவங்கள கீழே ஒரு கேள்வி வராது, ஒண்ணு வராது. ஆனா இது ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க கே அது என்ன கேர்ள்ஸை மட்டும் டார்கெட் பண்றதுன்னு எனக்கு புரியல. கேர்ள்ஸை மட்டும் தான் அந்த டார்கெட் வருது, அது என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க கேளுங்க, கேட்க வேணாம்னு சொல்ல, நீங்க கேட்பீங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணுங்க, எல்லாத்தையுமே. ஒரு அதே ஒரு ஜென் போய் ஒரு நாலஞ்சு பேரோட டான்ஸ் ஆடினா அது சூப்பர் குட். ஆனா அதே நாங்க செஞ்சுட்டா ரொம்ப தப்பு. எனக்கு புரியல, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும் தான் நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல பெண்ணியம் நாங்க பாக்குறோம் மேடம், சரிங்களா? தமிழ்நாட்டுல நாங்க பெண்ணியம் பார்க்கறோம், பெண்ணியம் இருக்குது கௌரவமா நினைக்கிறோம்.
இல்லைங்க, நான் தமிழ்நாட்டு அந்த லெவலுக்குலாம் நான் வரலங்க.
இருங்க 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 நான் வந்து மேக்ஸிமம் தமிழ் தான் நான் சொல்றேன், மற்ற ஸ்டேட்டை பத்தி எனக்கு தெரியாது, தமிழை பத்தி நான் பேசுறேன்.
லாஸ்ட் இல்லை, இங்கே தான் நடக்குது. நான் சொன்னது இங்கே நடக்குது.
அது நான் நான் என்ன நான் என்ன கேட்டுக்கிறேன், நான் நல்லா கேட்டுக்கங்க. இப்ப நீங்க சொல்ற ஒரு வார்த்தை மற்ற ஸ்டேட்ல நடக்காத மாதிரி தமிழ்ல மட்டும் அதிகம் நடக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க.
நான் தமிழே சொல்லவே இல்லை, நீங்க தான் சொல்றீங்க. நான் எங்க தமிழ்னு சொன்னேன்? தமிழ்ன்ற வார்த்தைங்க நான் கொடுக்கல.
ம் சரி. அப்ப வந்து புஷ்பா டூ புஷ்பா டூ ஏன் மென்ஷன் பண்றீங்க?
நான் புஷ்பா டூ வந்து தெலுங்கு ஃபில்முங்க, அதை டப் பண்ணி தமிழ்ல.
அதுதான் நான் கேக்குறேன். தெலுங்குல வந்து நிறைய கிளாமர் நடிக்கிறாங்க, தமிழ்ல பண்றது கிடையாது நீங்க சொல்றீங்க.
ஆமா, நான் தான் சொன்னேன்.
ஆனா இப்ப வந்து இன்ஸ்டால மட்டும் அவங்க ரொம்ப கிளாமர் நடிச்சு இருக்காங்க இப்ப வந்து இன்ஃப்ளூயன்சர்.
நான் இன்னும் நடிக்க போகல, தமிழ்ல போகல.
இப்போ திரைக்கு வந்துட்டீங்களா
ஸ்டார்ட் பண்றோம்.
இருங்க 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 ஒரு நிமிஷம் வருங்க. இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ இதுக்கப்புறம் நான் எப்படி எடுக்க போறேங்கிறத பொறுத்து இருக்கு. அப்ப நான் இப்படி எடு அப்படி பண்ணால் அப்ப இந்த கேள்வி கேளுங்க, அப்ப நான் பதில் சொல்றேன். நான் தமிழை பத்தியே நான் இங்க பேசவே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் தெலுங்கு ஃபில்மு இப்படி இருக்கு. சரி, அதே தெலுங்கு ஃபில்மை தான் டப் பண்ணி தமிழ்ல கொடுத்தாங்க. அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இங்க உள்ள ஆடியன்ஸ் தான் பார்த்தாங்க. இப்போ அந்த கடுக்கான பத்தி பேசலாம், kadukka பத்தி பேசணும்.
ஆ
நீங்க வந்து என்னோட இன்ஸ்டா பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
சார்? kadukka வந்து ஒரு ஒரு காய். ஏன் அந்த காய் பேர் வச்சாங்க?
கடுக்கா இல்லை, இது இது வந்து திருநெல்வேலி பாஷையில அல்வா கொடுத்துட்டான்னு சொல்லுவாங்க. டெல் இல்ல, அது அந்த மீனிங் இல்லை இது.
kadukka லேகியம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கடுக்கானா திருநெல்வேலி அல்வா கொடுத்துட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அல்வா கொடுத்துட்டான்னு சொல்ற மாதிரி எங்க ஈரோடு சைட்ல kadukka கொடுத்துட்டான்னு சொல்லுவாங்க. இங்க சென்னை பாஷையில விபூதி அடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க, உருட்டு உருட்டும்பாங்க இல்லைங்க. அந்த மாதிரி கடுக்கானா யார் யாருக்கு kadukka கொடுத்தாங்க, யாருக்கு காது குத்திட்டாங்க, கடுக்கன்னு அப்படியே மாதிரி கடுக்கான்னு வந்துச்சு. ஸோ அதுதான் kadukka. So ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு காமெடி படம். நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு நல்ல மெசேஜ் வச்சிருக்கிறோம் படத்துல.
சார், நீங்க என்ன சேனல் ஆக்சுவலா? நீங்க என்ன சேனல்னு தெரியல.
தெரிஞ்சுக்கலாம், சொல்லுங்க.
இல்ல தெரிஞ்சுக்க கேட்டேன். இப்போ என்னை பத்தி கேட்டு என்னை பத்தி கேட்டீங்களா?
இந்த மீடியான்னு கேட்டு நாங்க வரோம். ஆக்சுவலா வந்து நீங்க ஆக்சுவலா வந்து நீங்க கேட்கக்கூடாதுங்க, சரியா?
கே தெரியல, இல்ல ஜஸ்ட் தெரிஞ்சுக்க, அவ்வளவுதான்.
நாங்க சொல்லவும் கூடாது.
கேட்கக்கூடாதா? என்ன இல்லை இவ்வளவு கேட்டீங்களா? நீங்க யாரும் தெரிஞ்சுக்க.
தனியா நான் பேசுறேன், வெளியே தனியா.
ஆ சார், இப்போ போஸ்டர் லான்ச் பண்றோம். நேற்று பார்த்திபன் சார் லான்ச் பண்ணிருந்தாரு. அந்த போஸ்டர் இங்க எல்லா செலிபிரிட்டிஸ் முன்னாடி சார் வெயிட்
கவரேஜ் சென்டர்ல
ஆ அவர் எந்திச்சு
சென்டர்ல சென்டர்ல
அவங்க வந்துட்டு
நீங்க அப்படி.
பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு ப்ரெஸ் முன்னாடி அதை நாங்கள் ரொம்ப பெருமையோட சொல்றோம். இந்த படத்தில் நடிச்ச எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களும் நன்றியும். Thank you so much.
Sir அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வீடியோ வீடியோ ஓகேன்னா சொல்லுங்க.